வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் இன்ஸ்டாகிராமில் இளம்பெண்ணுக்கு ஆபாசம் படம் அனுப்பிய 2 வாலிபர்களை கைது செய்து சிறையில் அடைத்த காவல்துறையினர். அரசு விழாவில் பாதுகாப்பு நடவடிக்கையில் அஜாக்கிரதையாக செயல்பட்டதாக சஸ்பெண்ட் செய்யப்பட்ட இன்ஸ்பெக்டர் 9 மாதங்களுக்கு பிறகு மீண்டும் பணியில் சேர்ந்தார். புதுச்சேரி அரசின் புதிய தலைமை செயலராக பொறுப்பேற்றுக் கொண்ட டாக்டர் சரத் சௌகான் முதல்வரை சந்தித்து வாழ்த்து. இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு. இன்ஸ்டாகிராமில் இளம் பெண்ணுக்கு ஆபாச படம் அனுப்பிய 2 வாலிபர்களை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியை சார்ந்த இளம்பெண் ஒருவருக்கு இன்ஸ்டாகிராமில் அடையாளம் தெரியாத 2 பேர் மெசேஜ் அனுப்பினர். பின்னர் அந்த இளம்பெண்ணும் அவர்களுடன் பேசி பழகி நண்பர்கள் ஆனார். இந்நிலையில் அந்த இளம்பெண்ணுக்கு அவர்கள் ஆபாச புகைப்படங்களையும் ஆபாச குறுந்தகவல்களையும் அனுப்பினர். இதனால் அதிர்ச்சியடைந்த இளம்பெண் puducherry சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் இன்ஸ்பெக்டர் தியாகராஜன் தலைமையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் சென்னை மலிகாவாக்கத்தை சார்ந்த லோகேஷ் வயது 28, திருவள்ளூர் மாவட்டம் பாக்கத்தை சார்ந்த குகன் வயது 25 என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்கள் இருவரையும் சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். அரசு விழாவில் பாதுகாப்பு நடவடிக்கையில் அஜாக்கிரதையாக செயல்பட்டதாக சஸ்பெண்ட் செய்யப்பட்ட இன்ஸ்பெக்டர் 9 மாதங்களுக்கு பிறகு மீண்டும் பணியில் சேர்ந்தார். ஸ்மார்ட் சிட்டி திட்டம் தொடர்பாக தலைமை செயலரை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் கடந்த ஜூன் 6ஆம் தேதி கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் தலைமை செயலர் ராஜுவர்மா பங்கேற்றதை அறிந்து அவரது ஆதரவாளர்களுடன் அங்கு சென்றார். அப்போது பாதுகாப்பு பணியில் இருந்த ஒதியஞ்சாலை இன்ஸ்பெக்டர் கண்ணன் தலைமையிலான போலீசார் சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் அவரது ஆதரவாளர்களை உள்ளே செல்ல அனுமதி மறுத்தனர். இதனால் கோபமடைந்த சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் கேட் மீது ஏறி குதித்து உள்ளே சென்று விழா மேடைக்கு கீழே நின்று தலைமை செயலர் மற்றும் அதிகாரி மீது சராமரியாக குற்றம் சாட்டை முன்வைத்தார். இதனையடுத்து அரசு விழாவிற்கு சரியான முறையில் பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ளாமல் அஜாக்கிரதையாக இருந்ததாக இன்ஸ்பெக்டர் கண்ணன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்.
மேலும் துறை ரீதியான விசாரணை நடத்த தலைமை செயலர் பரிந்துரை செய்தார். இன்ஸ்பெக்டர் கண்ணன் மீதான துறை ரீதியான விசாரணை முடிந்து அறிக்கை டிஜிபியிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதில் இன்ஸ்பெக்டர் கண்ணன் பாதுகாப்பு நடவடிக்கையில் அஜாக்கிரதையாக இல்லை என்று தெரிய வந்தது. இதனையடுத்து இன்ஸ்பெக்டர் கண்ணன் மீதான சஸ்பெண்ட் உத்தரவு மற்றும் துறை ரீதியான விசாரணையை டிஜிபி ஸ்ரீனிவாஸ் ரத்து செய்து உத்தரவிட்டார். இதனையடுத்து 9 மாதங்களுக்கு பிறகு இன்ஸ்பெக்டர் கண்ணன் மீண்டும் பணியில் சேர்ந்துள்ளார். புதுச்சேரி அரசின் புதிய தலைமை செயலாளராக பொறுப்பேற்றுக் கொண்ட டாக்டர் சரத் சௌகான் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை சட்டப்பேரவையில் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி தலைமை செயலர் ராஜீவ் வர்மா அரசிற்கு போதிய ஒத்துழைப்பு வழங்காமலும் முதல்வரை கலந்து ஆலோசிக்காமல் தன்னிச்சையாக செயல்படுவதாக ஆளும் கட்சியினர் குற்றம் சாட்டி வந்தனர். இந்நிலையில் கடந்த ஜனவரி மாதம் 29ஆம் தேதி தலைமை செயலர் ராஜீவ் வர்மா சண்டிகருக்கு ஆலோசகராக அதிரடியாக மாற்றப்பட்டார். அவருக்கு பதிலாக தற்போது அருணாச்சல பிரதேசத்தில் பணிபுரியும் 1994 பேட்ச் அதிகாரி சரத் சௌகான் புதுச்சேரியின் தலைமை செயலராக நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் இன்று முதல் புதிய தலைமை செயலராக பொறுப்பேற்றுக் கொண்ட டாக்டர் சரத் சௌகான் முதல்வர் ரங்கசாமி அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் மொபைல் போன் பயன்படுத்திய வெடிகுண்டு வழக்கு கைதி மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் மொபைல் போன் போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இது தொடர்பாக சிறைத்துறையினர் அடிக்கடி சோதனை நடத்தி மொபைல் போன் மற்றும் போதைப் பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டு வருகின்றனர். கடந்த 11ஆம் தேதி சிறை வளாகத்தில் விசாரணை கைதிகள் பிரிவில் சிறை காவலர்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது விசாரணை கைதி ஒருவர் சந்தேகத்திற்குரிய முறையில் அங்கு நின்று கொண்டிருந்தார். அவரை சோதனை செய்ததில் மொபைல் போனை மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. அவரிடம் விசாரித்ததில் அவர் புதுச்சேரி வெடிகுண்டு வழக்கில் சம்பந்தப்பட்ட தேன் என்கின்ற தீன தயாளன் என்பதும் தெரிய வந்தது. அவரிடமிருந்து மொபைல் போனை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரனுக்கு தகவல் தெரிவித்தனர். அவர் கொடுத்த புகாரின் பேரில் காலாப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி அருகே கோர்க்காடு பாலசுந்தர விநாயகர் கோவில் நில மோசடி வழக்கில் லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் மேலும் ஒரு அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார்.
புதுச்சேரி அருகே உள்ள கோர்க்காடு பகுதியில் பாலசுந்தர விநாயகர் கோவிலுக்கு சொந்தமான நிலத்தை அதிகாரிகள் துணையுடன் சிலர் போலி ஆவணங்கள் மூலம் அபகரித்தது கண்டறியப்பட்டது. இதுகுறித்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வந்தனர். இந்த வழக்கில் ராமமூர்த்தி என்பவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் அரசு அதிகாரியாக இருந்து வேறு வழக்கில் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் பாலாஜி என்பவர் கைது செய்யப்பட்டார். இவர் செட்டில்மெண்ட் அதிகாரியாக பாகூர் பகுதியில் பணிபுரிந்த பொழுது கோர்க்காடு பாலசுந்தர விநாயகர் கோவில் நில மோசடி ஆக்கிரமிப்பிற்கு துணை போனதாகவும் கூறப்படுகிறது. காரைக்கால் மாவட்ட மாணவர்களுக்கு புதுச்சேரி கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் இலவச மடிக்கணினி வழங்கிய நிகழ்ச்சியில் அரசு பள்ளிகளில் பாஜகவினர் அரசியல் பேனர்கள் வைத்திருப்பது பொதுமக்களிடத்தில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அரசு கல்வித்துறை சார்பில் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி வழங்கும் திட்டம் கடந்த வாரம் புதுச்சேரியில் தொடங்கப்பட்டு மாணவர்களுக்கு மடிக்கணினிகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினியை புதுச்சேரி கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் வழங்கினார். நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா, மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டனர். இத்திட்டத்தின் மூலமாக காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் 15 மேல்நிலை பள்ளிகளை சார்ந்து 3349 மாணவர்கள் பயன்பெறுகின்றனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள 10 பள்ளிகளில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் அமைச்சர் கலந்து கொண்டு மடிக்கணினிகளை வழங்க உள்ளார். இந்நிலையில் அரசு பள்ளிகளின் முகப்புகளில் அரசியல் பதாதைகளை வைத்ததோடு பள்ளியின் பெயர் பலகை மறைவது போல அரசியல் பதாதைகளை வைத்திருப்பது பொதுமக்களிடத்தில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை குறிவைத்து அரசு நிகழ்ச்சியில் அரசியல் செய்வதாக சமூக ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். காரைக்கால் அரசு பொது மருத்துவமனை உரிய மருத்துவ சேவைகளை அளிக்க புதுச்சேரி அரசிற்கு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காரைக்கால் மாவட்டத்தில் சுமார் 3 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். உயர் சிகிச்சைக்காக காரைக்கால் மாவட்ட அரசு பொது மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. கடந்த காலங்களில் காரைக்கால் அரசு பொது மருத்துவமனை காரைக்கால் மக்களுக்கு மட்டுமின்றி அண்டை மாவட்டங்களான திருவாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட மக்களின் மருத்துவ சேவையை பூர்த்தி செய்து வந்தது. இந்நிலையில் காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையும் எந்த ஒரு வளர்ச்சியும் அடையாமல் ஆரம்ப சுகாதார நிலையம் போன்றே முதலுதவி சிகிச்சை மட்டுமே அளித்து வருவதாக சமூக ஆர்வலர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர்.
காரைக்கால் அரசு மருத்துவமனையில் ஸ்கேன் இயந்திரம் இருந்த போதிலும் அது பழுதடைந்து உள்ளதால் இன்று நடைபெற்ற 4 விபத்துகளில் பாதிக்கப்பட்டவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். ஏழை எளிய மக்கள், தினக்கூலிகள், நடுத்தர மக்கள் இந்த அரசு மருத்துவமனையை நம்பியே இருக்கும் நிலை உள்ளதால் உடனடியாக puducherry அரசு நடவடிக்கை எடுத்து காரைக்கால் மருத்துவமனையில் நவீன கருவிகளை புதுப்பித்து காரைக்கால் மக்களின் உயிர்காக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். puducherry அரவிந்தர் ஆசிரமத்தில் நடைபெற்ற அன்னையின் 146வது பிறந்தநாள் விழாவில் நாடு முழுவதிலுமிருந்தும் வந்த திரளான பக்தர்கள் கூட்டு தியானம் மற்றும் தரிசனத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியை அடுத்த ஆரோவில்லில் சர்வதேச நகரை அமைத்த அன்னை பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் 1878 பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி பிறந்தார். அன்னையின் இயற்பெயர் மேரா அன்போன்சா ஆகும். சிறு வயதிலேயே கல்வியில் சிறந்து விளங்கிய அன்னை அரவிந்தரின் ஆன்மீக கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு 1914 புதுச்சேரிக்கு வருகை புரிந்தார். அன்னையின் பெருமுயற்சியால் தான் புதுச்சேரியில் அரவிந்தர் ஆசிரமும் ஆரோவிலில் சர்வதேச நகரமும் தோற்றுவிக்கப்பட்டன. அன்னையின் பிறந்தநாளையொட்டி இன்று காலை முதல் அரவிந்தர் ஆசிரமத்தில் அன்னை வசித்த அறை பக்தர்களின் தரிசனத்திற்கு திறக்கப்பட்டது. மேலும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அன்னை சமாதியை பல்வேறு மாநில மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் வந்திருந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வழிபட்டனர். பின்னர் கூட்டு தியானமும் மேற்கொண்டனர். இதனையொட்டி அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன. புதுச்சேரியில் அரசு செயலர்கள் 2 பேருக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. puducherry அரசு செயலர் ஜெயந்த்குமார் ரே உத்தரகாண்ட் மாநிலத்தில் 10 நாட்கள் நடைபெறும் 125வது பயிற்சி முகாமில் பங்கேற்க சென்றுள்ளார். இதனையடுத்து அவர் கவனித்து வந்த துறைகள் 2 IAS அதிகாரிகளுக்கு பகிர்ந்து வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி ஊரக வளர்ச்சித்துறை அரசு செயலர் நெடுஞ்செழியனுக்கு கால்நடை பராமரிப்பு, வனம், விவசாயம், இந்து அறநிலையத்துறை மற்றும் வக்ஃப் வாரியம் வழங்கப்பட்டுள்ளது. இதேபோல பணியாளர்கள் அரசு செயலர் கேசவனுக்கு பொதுப்பணித்துறை, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுலா, ஸ்மார்ட் சிட்டி முதன்மை நிர்வாக அதிகாரி மற்றும் திட்ட இயக்குநர் பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்கான உத்தரவை அரசு சார்பு செயலர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ளார். கன்னிக்கோவிலில் முள்ளோடை சாலையில் தனியார் ஒயின் ஷாப்பிற்கு சென்டர் மீடியன் அகற்றப்பட்டதை கண்டித்து பாமகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி கடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்கின்றன. இச்சாலையில் விபத்துக்களை தவிர்க்கும் பொருட்டு கன்னிக்கோவில் முள்ளோடை வரை சென்டர் மீடியன் அமைக்கப்பட்டு போக்குவரத்து முறைப்படுத்தப்பட்டது. இச்சாலையில் உள்ள தனியார் ஒயின் ஷாப் எதிரே கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்டர் மீடியன் தடுப்பு கட்டை அப்புறப்படுத்தப்பட்டது. இதனை கண்டித்து பாமக மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையில் நிர்வாகிகள் ஒயின் ஷாப் எதிரே திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவலறிந்து பாகூர் சப் இன்ஸ்பெக்டர் நந்தகுமார் மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின் அகற்றப்பட்ட சென்டர் மீடியன் பகுதியில் போலீசார் மூலம் பேரிகார்டு வைத்து தடுப்பு ஏற்படுத்தப்பட்டது. இதனையடுத்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. பாண்டிச்சேரி தேசிய புள்ளியியல் துறை துணை வட்டார அலுவலகம் சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு வினாடி வினா போட்டி நடைபெற்றது. பாண்டிச்சேரி முருங்கப்பாக்கம் தீரர் சத்தியமூர்த்தி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு உதவி முதல்வர் ஸ்ரீ சீதா தலைமை தாங்கினார். மாநில புள்ளியியல் இயக்குனர் திருமதி சுபா மற்றும் இணை இயக்குநர்கள் அனிதா பார்த்தசாரதி மற்றும் சந்திரசேகர் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் தேசிய புள்ளியியல் துறை மூலமாக பல்வேறு மாதிரி கண்டுபிடிப்புகள் எடுக்கப்படுவது குறித்து மக்களுக்கு தெரியப்படுத்தும் வகையில் வினாடி வினா போட்டி நடைபெற்றது. தேசிய புள்ளியியல் துறை புதுச்சேரி துணை வட்டார அலுவலக முதுநிலை அதிகாரி பாலாஜி வினாடி வினா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கம் சான்றிதழ் வழங்கினார். அப்போது அவர் பேசுகையில், புள்ளியியல் துறை சார்பில் நாடு முழுவதும் பல்வேறு மாதிரி கணக்கெடுப்புகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இதுபோன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. எனவே புள்ளியியல் துறை சார்பில் நடத்தப்படும் கணக்கெடுப்பிற்கு மக்கள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் புள்ளியியல் துறை அலுவலர்கள் பாண்டியராஜ் மற்றும் துபாய் தத்தா மற்றும் ஏனைய புள்ளியியல் அலுவலர்கள், பள்ளியின் மாணவர்கள் கலந்து கொண்டனர். ஓசிறு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வழுதாவூர் சாலை, கூனிமுடக்கு ஆகிய பகுதிகளில் கான்கிரீட் தடுப்பு சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட RC 4 Valudavur சாலையில் சுமார் 85 மீட்டர் நீளத்திற்கு கான்கிரீட் தடுப்பு சுவர் பணிக்கு புதுச்சேரி பொதுப்பணித்துறையினால் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசாணை பெறப்பட்டு ரூபாய் 38,63,000க்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து RC 4 Valudavur சாலையில் கூனிமுடக்கு ரைஸ் மில் எதிரில் சுமார் 50 மீட்டர் நீளத்திற்கு கான்கிரீட் தடுப்பு சுவர் பணிக்கு புதுச்சேரி பொதுப்பணித்துறையால் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசாணை பெறப்பட்டு ரூபாய் 44,70,000 மதிப்பீட்டிலான பூமி பூஜை நடைபெற்றது.
இதில் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பாஜக பிரமுகர் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் அய்யனார், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளைநிலை பொறியாளர் தமிழரசன் மற்றும் பாஜக பிரமுகர்கள், கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். ஊசுடு தொகுதி தொண்டமாநத்தம் கிராமத்தில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல், மின் மோட்டார் அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமாநத்தம் கிராமத்தில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க மேல்நிலை குடிநீர் தேக்க தொட்டி அருகில் பொதுப்பணித்துறையின் மூலமாக சுமார் ரூபாய் 16,83,000 திட்ட மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல், மின்மோட்டார் அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜையினை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதில் பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனா ராணி, இளைநிலை பொறியாளர் சுதர்சனம், பாஜக பிரமுகர் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் அய்யனார் உட்பட பாஜக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியின் தலைவர்கள், ஊர் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இத்திட்டத்தின் மூலமாக தொண்டமாநத்தம் கிராமத்தில் உள்ள சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட நபர்கள் பயன்பெறுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுவை பல்கலைக்கழக சமுதாய கல்லூரியின் விளையாட்டு மற்றும் உடற்கல்வித்துறையும் இணைந்து விளையாட்டு வீரர்களுக்கான முதலுதவி நிகழ்தல் தொடர்பான 3 நாள் பயிலரங்கை நடத்தியது. விழாவிற்கு வருகை புரிந்தவர்களை கல்லூரியின் முதல்வர் லலிதா ராமகிருஷ்ணன் வரவேற்றார். நிகழ்ச்சியில் புதுவை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் முனைவர் தரணிக்கரசு தலைமை உரையாற்றினார். நிகழ்ச்சிக்கான நோக்க உரையை பேராசிரியர் ஜெகதீஸ்வரி வழங்கினார். புதுவை பல்கலைக்கழக விளையாட்டுத்துறை தலைவர் வினோத்குமார் நிகழ்ச்சிக்கு வாழ்த்துரை வழங்கினார். சமுதாய கல்லூரி மாணவர்களோடு புதுவையின் அனைத்து கல்லூரியிலிருந்து 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பயிலரங்கில் பங்கேற்றனர். விழாவின் முடிவில் பேராசிரியர் முருகேசன் நன்றி உரை வழங்கினார். இந்த விழாவிற்கான ஏற்பாட்டினை செல்வம் செய்திருந்தார்.
காரைக்கால் மஸ்தான் சாஹிப் வயுலாஹக் தர்கா கந்தூரி விழாவை முன்னிட்டு பல்லாக்கு ஊர்வலம் மற்றும் கொடியேற்றம் நடைபெற்றது. காரைக்கால் திருநள்ளார் சாலையில் உள்ள பெரிய பள்ளிவாசல் என அழைக்கப்படும் மஸ்தான் சாஹிப் வயுலாக் தர்காவில் 201ஆம் ஆண்டு கந்தூரி விழா சிறப்பாக துவங்கியது. பிற்பகல் 3 மணிக்கு ரதம் பல்லாக்கு ஊர்வலம் துவங்கியது. அலங்கரிக்கப்பட்ட ரதம் பல்லாக்குகள் முக்கிய சாலைகள் வழியாக சென்றது. அலங்கரிக்கப்பட்ட கண்ணாடி ரதத்தில் கொண்டு வரப்பட்ட கொடி இரவு 9 மணிக்கு ஏற்றப்பட்டது. கந்தூரி விழாவையொட்டி நேற்று காரைக்கால் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டது. வருகின்ற 29ஆம் தேதி இரவு 9 மணிக்கு போர்வை வீதி உலா வருகின்ற நிகழ்ச்சி இரவு 10 மணிக்கு மின்சார சந்தனக்கூடு புறப்படுதல் நடக்கிறது. மார்ச் 3ஆம் தேதி கொடியிறக்க நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.